தவெக தலைவர் விஜயின் JANA NAYAGAN படத்திற்கு சென்சார் அனுமதி கொடுப்பதில் அரசியல் ஆக்கப்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது என்ற கேள்விக்கு பதிலளித்த நடிகர் சரத்குமார், நீங்கள்தான் அப்படி நினைக்கிறீர்கள், இதில் என்ன அரசியல் இருக்கிறது என்றும், அந்த படத்தில் நீக்கப்பட வேண்டிய காட்சிகள் இருந்தால் சென்சார் போர்டு அனுமதி வழங்குவதில் சிக்கல் ஏற்படத்தான் செய்யும் என்றும், தான் நடித்த அடங்காதவன் படம் உட்பட ஏராளமான படங்கள் இன்னும் சென்சார் அனுமதி கிடைக்காமல் தானே இருக்கிறது என்றும், மக்களின் அன்றாட பிரச்சனைகள் பற்றி பேசாமல் ஒரு திரைப்படத்தை பற்றி ஊடகங்கள் அரசியலாக்குவது தன்னை போன்றவர்களுக்கு வேதனை அளிப்பதாக சரத்குமார் தெரிவித்திருக்கிறார்.
சர்டிபிகேட் கொடுக்க உயர்நீதிமன்றம் தீர்ப்பே வழங்கினாலும் மேல்முறையீடு போயிருக்காங்க.
யாருக்கு சர்டிஃபிகேட்டு?
JANA NAYAGAN படத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்க உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிருச்சு, இருந்தாலும் மேல்முறையீடு போறாங்க.
சென்சார் போர்டுக்கு.
ஒரு அரசியல் தலைவராக இருப்பதனால தொடர்ந்து அவருக்கு நெருக்கடி கொடுக்கப்படுவதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது நீங்களாக நினச்சிக்கிறது அப்படி. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டாங்க. சென்சார் போர்டு இப்போ தான் ஒரு படத்தை நிறுத்துறாங்களா? எவ்வளோ படத்தை நிறுத்திருக்காங்க.
விஜய் படங்கள் மட்டுமே தொடர்ச்சியாக நிறுத்தப்படுது.
ஆர்சி அப்படி கிடையாது. தொடர்ச்சியாக தக் லைஃபுக்கு யாரும் பார்த்தீங்களா? தக் லைஃபு நடந்துச்சுல்ல. அதுக்கு முன்னாடி அவர் நடித்த படத்துக்கே வந்து ஜெயலலிதா அம்மா பார்க்க போனார்ல, கை கட்டி நின்னார் ரோட்டில். அப்போ வந்து அதுக்கு தான் போய் நின்றுட்டு இருந்தார். அப்போ இதெல்லாம் நடக்கிறது வந்து it's not political. Everything you take it as political. ஏன்னா இது வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் நடக்குதுன்னு என்ற எண்ணத்தை முதல்ல மாற்றிக்கணும். Censor board why should interfere with anybody? அந்த படத்தில் வந்து கட்சி கொடுக்குறாங்கன்னா அதில் ஏதோ சரியா இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. It's a free thing. People are from the industry, our representation போய் உட்காடுறாங்க. அந்த அரசியல்வாதி போய் மேலே உட்காரல. Few members from the industry which throughout the country அவங்க உட்காடுறாங்க. அவங்க பார்த்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்காக அந்த படம் ரிலீஸ் ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும், எனக்கும் இருக்குது. ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், அது ரிலீஸ் ஆகணும். ஆனால் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் எல்லாம். அதனால் எல்லாத்தையுமே இது வரலைன்னா அது காரணம் வந்து அரசுன்னு சொல்கிறதோ இதெல்லாம் I don't think it is right way to approach.
இல்ல, எதிர்கட்சியினோட குற்றச்சாட்டு என்னன்னா, தணிக்கைத்துறை, அமலாக்கத்துறை இது எல்லாத்தையுமே வந்து அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
அது எதிர்கட்சி தான் நீங்களே சொல்லிட்டீங்களா? அவங்களுக்கு வந்து வேறு எதுவும் இல்லை, வேலை இல்லை அவங்களுக்கு. எதை அரசியலாக்கணும், எதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், மக்களுக்கு வந்து என்ன இருக்குது, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், வேலை வாய்ப்பு எவ்வளோ இருக்குது, பேசிகிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணலாம். Let not talk about நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக சினிமாத்தை பற்றி பேசுகிறது தான் மக்களுக்கு முக்கியமாக உங்களுக்கெல்லாம் தெரியுது.
குறிப்பா இந்த விவகாரம்,
திமுக கூட்டணியில் இருக்க congress கூட இதை ரொம்ப முன்னெடுப்பு எடுக்கிறாங்க.
ஆமாம், அவங்க கூட்டணியில் இருக்கும்போது அவங்களுக்கு அது அது வந்து சொல்லி ஆகணும், கட்டாயம் அவங்களுக்கு.
ஏன்னா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தவெக கூட இது சம்பந்தமா அதிக அளவுல பேசாத நிலையில congress இது சம்பந்தமா அதிகமா, congress கட்சி இது சம்பந்தமா அதிகமா கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க.
அது தவெக தலைவரை போய் கேட்கணும், நீங்கள் என்ன கேட்கக்கூடாதுல்ல. congress வந்து இதில் வந்து அனுகூலம் கிடைக்குமோன்னு நினைக்கலாம். அவங்க வந்து இதை வந்து அரசியல் பண்ணால் அவங்களுக்கு ஏதாச்சும் அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நினைக்கலாம். I don't know why they saying that.
tamil சினிமாவுக்கு நெருக்கடி இல்லையா சார்?
இல்ல, அதாவது தவெக வந்து
இப்ப பராசக்திக்கும் கடைசி நிறுத்திருக்காங்க.
இல்லை, நான் வந்து tamil சினிமா நடிக்க நான் பார்க்கல. தொடர்ந்து போன வருஷம் வந்து எல்லா படமும் இந்த ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து சென்சார் போர்டு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கனால உங்கள் படத்தை அலோவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கலாம். அங்கேயும் வந்து டியூட் படத்தில் பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன இல்லையா? அந்த டியூட் படம் எடுத்து மைத்ரி ப்ரொடக்ஷன், புஷ்பா 1 புஷ்பா 2 எடுத்து மிகப்பெரிய தயாரிப்பாளர் பிரதீப் ரங்கநாதன் நடித்த படம். அதை நிறுத்தலையே. அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு தான் பார்த்தாங்க. ஆனர் கில்லிங் is wrong அப்படின்றது என் மூலமாக சொன்னாங்க இல்லையா? ஜாதி கொலைகள் நடக்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ எதை சென்சார் பார்க்குறாங்க, எது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் நினைக்கிறார்களோ, எதை புகுத்த நினைக்கிறீர்களோ என்று சொல்லும்போது சென்சார் is very ஓப்பனாக பார்க்குறாங்க.
இன்னைக்கு செல்வமணி எடுத்த படம் இன்னும் அங்கே தானே இருக்குது. நான் நடித்த அடங்காத படமே வரலையே இன்னும். It is still there, 120 cuts have been given. அதுக்கு ஏன் குரல் கொடுக்கல மற்றவங்களாம்? அதுக்கு ஏதோ அரசியல் சதியா? அப்போ இருந்து கிட்டத்தட்ட 4 வருஷமாக அந்த படம் அவங்க கிடப்பில் தானே இருக்குது. அதில் சில கருத்துக்கள் அந்த இயக்குனர் சொன்னது ஏற்புடையது அல்ல, சமூகத்துக்கு ஏற்புடையது அல்ல என்று அவங்க முடிவு செய்திருக்கிறார்கள். ஆக அந்த படம் ரிலீஸே ஆகலை. நல்ல படம் தான், நானும் ஜிவி நடிச்சிருக்கோம், வரல. அந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, சமூகத்துக்கு அது சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. இந்த படத்தில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை வந்து ஒரு செய்தியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க நினைப்பது அங்கிருந்து இங்கு வந்த எனக்கு வேதனையாக இருக்கிறது.